என் செல்ல குழந்தையே, ஒரு நிமிடம் நிற்பாயா? ஏனென்றால் உனக்காகத்தானே உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நல்ல செய்தியினை கொண்டு வரும் பொழுது அம்மா காத்திருந்து அந்த விஷயத்தை உனக்கு தெரிவிக்காமல் சென்று விடுவேனா? என் குழந்தையே, எத்தனையோ கஷ்டமான சூழ்நிலைகள் வரும் பொழுதெல்லாம், உனக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால், இப்பொழுது நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற நல்ல செய்தியும் உண்மை என்பதனை புரிந்து கொண்டு நீ என்னவென்று கேட்க வேண்டும். ஏனென்றால் நல்ல செய்தியினை தவிர்த்து விட்டால் நஷ்டம் என்னவோ உனக்குத்தானே. அதனால்தான் அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். இந்த நொடி, இந்த நிமிடம் உன் வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய ஒவ்வொரு வெற்றியும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. இனி உனக்கான நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் காத்திருந்து ஒரு நல்ல செய்தியை உனக்கு சொல்லும் பொழுது நிச்சயமாக இதற்கு பின்னால் உன்னுடைய வாழ்க்கையின் அத்தனை ரகசியங்களும் உனக்கு தெரிய வரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் எப்பொழுதும் உன்னுடைய தாயாகத்தான் உன்னுடைய தேடி வருகின்றேன். ஆனால் எப்பொழுதும் நீ என்னை அம்மாவாக நினைப்பது உண்மை என்றால், எந்த நிலையிலும் நான் உன்னை தேடி வரும் பொழுது நீ என்னை தவிர்க்க மாட்டாய். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ என்னை விட்டு விலகி நிற்க மாட்டாய். நான் வருவதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நல்ல மாற்றத்தை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நம்பிக்கையை என்னவென்று புரிந்து நீ எப்பொழுதும் சரியாக ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்வாயானால், அம்மா உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு ஏதோ ஓர் அதிசயத்தை நடத்துகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயமா கெட்ட விஷயமா என்பதனை பற்றி எல்லாம் சிந்திக்காதே. எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உனக்குள் அது மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கிறது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொள். இந்த சூழ்நிலைகளை நமக்கு தெரிய வைக்கிறது. இதுதான் வாழ்க்கை என்று உனக்கு உணர்த்தி கொடுக்கிறது. இது என்னவாக மாறும், இனி இந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் உன்னை வழிநடத்தும் என்பதனை அது உனக்கு தெளிவுபடுத்துகிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் எப்பொழுதும் உனக்கு சரியான பல விஷயங்களை நான் அடையாளப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர தொடங்குகிறதோ அப்பொழுது எல்லாம் நீ சற்று திரும்பிப்பார். தெய்வம் உன் அருகில் நிற்கும். உனக்கு கை கொடுத்து தூக்கிவிட யார் வருகிறார்களோ இல்லையோ, உன் அம்மா நான் அங்கு நிற்பேன் என்பதனை மறக்காதே. நீ நினைப்பது போலெல்லாம் அல்ல. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை பிரச்சனைகளை எல்லாம் காண்பித்து கொடுக்கவில்லை. ஒரு சில பிரச்சனைகளை மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு காண்பித்து கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். ஏதோ சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களை கொடுத்து விட்டது என்பதற்காக ஒட்டு மொத்தமாக இந்த வாழ்க்கையையே நாம் வெறுத்துவிட முடியுமா? ஒட்டு மொத்தமாக இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று நாம் சொல்லிவிட முடியுமா? இதுவெல்லாம் வாழ்க்கையின் ஒரு பகுதி. இதுவெல்லாம் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடங்கள். இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்திட்டால் இந்த வாழ்க்கை இதைவிட பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஒரு சிறு விஷயத்தை பார்த்துவிட்டு ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அதோடு சேர்த்து நீ என்னவென்று யோசிக்க தொடங்கி விடுகிறாய். ஆனால் இதுவல்ல வாழ்க்கை. இனிமேல்தான் உன் வாழ்க்கையை உனக்கு என்னவென்று உணர்த்தப் போகிறது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுக்க போகிறது. நான் இருந்து உன்னை வழி நடத்துவதை புரிந்து கொண்டு அம்மா உன் வாழ்க்கையின் மீது உன்னை விட அதிகமான அக்கறை கொண்டவள் என்பதனை நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் சரியாக நீ பயணித்து கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நமக்காக யார் இருக்கிறார்கள், நமக்காக யார் வருவார்கள் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தை, உனக்காக எந்த சூழ்நிலையிலும் உன் தாயானவள் நான் வருவேன் என்பதனை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை கைவிட்டவர்கள் எல்லாம் விட்டதாகவே இருக்கட்டும். ஆனால் எப்பொழுதும் உன்னை கை தூக்கிவிட உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாதல்லவா? என் பிள்ளையே, ஒவ்வொரு விடியலும் நாம் விடியும் என்று நினைக்கவில்லை. ஆனால் இந்த பொழுது உனக்கு விடிந்திருக்கின்றது. அதுவும் உனக்கான நல்ல பொழுதாக விடிந்திருக்கின்றது. இந்த நேரத்தை உன்னுடையதாக உன்னால் நிச்சயமாக மாற்ற முடியும். இந்த நேரத்தை உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக உன்னால் நீ கைப்பிடிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது இதை நீ விட்டுவிடலாமா? என் குழந்தையே, அதிசயங்கள் எப்பொழுதாவது தான் நடக்கும். ஆனால் உனக்கு மட்டும் அது எப்பொழுதுமே நடக்கின்றது. என்ன சொல்கிறாய் அம்மா? வாழ்க்கையில் கஷ்டங்களைத்தானே பார்க்கிறேன், நான் எங்கு அதிசயத்தை பார்த்தேன் என்று நீ சொல்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, அதிசயம் உன் வாழ்க்கையில் நடந்தது உண்மை. என்ன தெரியுமா? எப்பொழுதுமே தெய்வம் உன்னை தேடி வருகிறது, தெய்வம் உன் கண் முன்னால் வந்து நிற்கிறது என்றால் அது அதிசயம் அல்லவா? முன்பெல்லாம் யாராவது தெய்வத்தை கண்டதுண்டா என்று கேட்டால் எங்காவது ஒருவர் சொல்வார், நான் தெய்வத்தை கண்டிருக்கிறேன் என்று. அப்படி தெய்வத்தை கண்டவர்கள் வாழ்க்கையில் மிக பெரிய ஆளாக மாறிவிடுவார்கள். அதாவது மற்றவர்கள் முன்னிலையில் மிக பெரிய மகானாக மாறிவிடுவார்கள். ஆனால் இன்றிருக்கின்ற சூழ்நிலை பார்த்தாயா? எல்லோருக்குமே தெய்வம் காட்சி கொடுக்க தொடங்கிவிட்டது. எல்லோர் முன்னிலையிலுமே தெய்வம் இருந்து அவர்களுக்கு நல்ல விஷயத்தை நடத்த தொடங்கிவிட்டது. அதனால் நீ மிக பெரிய அதிசயத்தை வாழ்க்கை முழுமைக்கும் கண்டு கொண்டிருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் உன்னை ஆசீர்வதிக்க எப்பொழுதும் தயாராகிவிட்டது. நீ நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் தெய்வம் அதை கவனித்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி யாருமே இல்லையே, நமக்கென யாரும் இந்த வாழ்க்கையில் எதையும் நடத்தவில்லையே என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு தெய்வத்தின் அருளோடு நம் வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை நாம் தான் நடத்த வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். இன்னொருவர் உதவி செய்வார்கள் என்றா நாம் இங்கு பிறந்திருக்கின்றோம். இன்னொருவர் உனக்கு கை கொடுப்பார் என்றா நீ இங்கு பிறந்திருக்கிறாய். நீ உன்னை நம்பி உன் சொந்த காலில் நிற்க இங்கு பிறந்திருக்கிறாய். அதனால் அதை மட்டும் மனதில் தெளிவில் வைத்துக்கொண்டு நீ எப்பொழுதும் உனக்கான இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெறுவதற்கு முன்னே வந்து கொண்டே இரு. நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்த ஒரு சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது. உன் அம்மா நான் இருக்கும் வரை நீ எப்பொழுதும் தனியாக உணரக்கூடாது. நான் இருந்து உனக்கு வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் ஒரு சேர கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது எந்த நிலையை நினைத்தும் என் குழந்தை வேதனைப்படக்கூடாது.
விடிந்த பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வரம் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இந்த பொழுதில் நம்மால் எதை சாதிக்க முடியும் என்பது மட்டும்தான் உன் எண்ணமாக இருக்க வேண்டும். நீ முடிந்த வரையிலும் போராடி கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அதனால் அம்மா ஒன்றும் உன்னை சர்வசாதாரணமாகவெல்லாம் எடை போட்டு விடவில்லை. நீ இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் எதிர்கொள்கிறாயோ, எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை உணர்கிறாயோ, அதை விட அதிகமான அளவு இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறேனோ, நான் இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடத்துகிறேனோ, அதற்கெல்லாம் நீ கட்டுப்பட்டு அதற்கான நல்ல விஷயங்களை நீ தேடினாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் குழந்தை, நீ நினைக்கலாம், அம்மா நீ எதை செய்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியுமா, எனக்கு அதில் உடன்பாடு இருக்க வேண்டாமா என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, உண்மை என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது போல யாருக்குமே இதுவரையிலும் கொடுத்தது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையின் மீது உன்னை விட எனக்கு அக்கறை அதிகம். எதை கொடுத்தால் நீ சந்தோஷமாக இருப்பாய், எந்த நிலை உன் வாழ்க்கையில் தொடர்ந்தால் நீ நிறைவாக இருப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை பார்த்து பார்த்து தான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த சூழ்நிலையை தாண்டி நீ வாழ வேண்டும். இந்த நிலையை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை மனநிறைவையும் பெற வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எப்பொழுதும் நிச்சயமாக பல நல்லதொரு திருப்பத்தை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த வெற்றியையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கே உனக்கான பல நல்ல விஷயங்கள் இனி நடக்கும் பொழுது நீ இந்த தாயானவளின் அன்பு நம்மை எந்த அளவிற்கு வழிநடத்தி வந்திருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எந்த அளவிற்கு தெய்வம் உன்னோடு இருக்கிறதோ அந்த அளவிற்கு சோதனைகளும் உனக்கு இருக்கும். அதனால் வாழ்க்கையில் வருகின்ற எந்த சோதனைகளுக்கும் நீ கண்கலங்கி நின்று விடாதே. அத்தனைக்கும் பின்னால் இந்த வாழ்க்கை உனக்கு அதிமுக்கியமான ஒரு வெற்றியை ஒளித்து வைத்திருக்கிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அதனால் உன்னுடைய வெற்றியை நோக்கிய இந்த பயணத்தில் ஒரு துளியளவும் நீ தளர்ந்து விடாதே. உன்னுடைய வெற்றியை நோக்கிய இந்த வாழ்க்கையில் ஒரு துளியளவும் என் குழந்தை நீ பின்வாங்கி விடாதே.
நினைத்ததை விடவும் அதி அற்புதமான பல விஷயங்களும் நீ நினைத்ததை விடவும் அதி அற்புதமான பல சந்தோஷங்களும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்தை உனக்கு நான் கொடுப்பேன். என் குழந்தையே, எப்பொழுதும் நாம் இருக்கின்ற நிலையை மறக்கக்கூடாது. நாம் கடந்து வந்த பாதையில் இருந்த எந்த கரடு முரடான விஷயங்களையும் மறந்துவிடக்கூடாது. இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் தன் கையில் பணம் எவன் வைத்திருக்கிறானோ அவனுக்குத்தான் அதிக மரியாதையை கொடுக்கின்றார்கள். எதுவும் இல்லை என்றால் அவர்களை மனிதர்களாகவே இங்கு மதிப்பது கிடையாது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் வாழ்க்கையின் சுவாரஸ்யமே உனக்கு புரியும். இல்லாத பட்சத்தில் ஏனோ தானோவென்று நீ எதையும் எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நல்ல விஷயங்களை கூட விட்டுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கைதான் எதையும் இருக்க பிடித்து நிறுத்தும் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எப்பொழுதும் நீ சரியாக பின்பற்று. நடப்பது எல்லாவற்றிலும் இந்த தாயின் பங்களிப்பும் இருக்கின்றது. கஷ்டம் வந்தாலும் அதை நீ கடந்து வர பழகு. நிச்சயமாக உனக்கான எதிர்காலம் அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. அம்மா எதனால் இத்தனை தைரியமாக நமக்கு நல்லது நடக்கும் என்று சொல்கிறாள் என்று யோசிக்கிறாய் அல்லவா? நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதன் முடிவு என்னவென்பது உன்னை விட எனக்கு தெரியும் அல்லவா? இதன் முடிவு என்னவாக இருக்கப் போகிறது என்பதனை நான் தெரிந்து வைத்திருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் சொல்கின்ற வார்த்தையில் உண்மை இல்லாமல் போய்விடுமா? நான் சொல்கின்ற விஷயத்தில் உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விடுமா என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, அதனால் இந்த நொடியில் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்காக உன்னோடு பயணிக்கின்ற உன் தாயானவள் நான் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது எந்த இடத்திலும் எதற்கும் கலங்கி விடாதே. இந்த நிலையை எல்லாம் தாண்டி உனக்கு இதைவிட அதிகமான சந்தோஷம் இன்னமும் காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்தாயிற்று. நீ ஆரம்பித்திருக்கின்ற செயல் உனக்கு வெற்றியை கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நம்பிக்கையோடு அடுத்த அடியை எடுத்து வை. உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.